Hello anglers, இன்னைக்கு மார்னிங் ஃபிஷ்ஷிங் வந்திருக்கோம் தீபாவளி அன்னைக்கு. ஸோ ஃபுல்லாக பட்டாசு நிறைய வெடிச்சிட்டு இருக்காங்க, அப்படியே புகை மூட்டமாக இருக்குது சுற்றி. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 15 grams ஜிக்கு தான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ ஒரு 1/4 கிலோ சைஸில் மீன் மாட்டுச்சுன்னா எடுத்துகிட்டு போகலான்னு தான். இப்போ பார்ப்போம் இன்றைக்கி என்னென்ன மாட்டுதுன்னு. ஸோ செட்டப் பார்த்தீங்கன்னா Shakespeare micro series 6.6, Shimano FX 1000 reel, braid பார்த்தீங்கன்னா Crimson DNA 12 LB, monofilament வந்து 0.40 mm and local snap ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் ஜிக்கு பார்த்தீங்கன்னா 15 கிராம். ஸோ பார்ப்போம். கூட வந்து அண்ணன் பார்த்தீங்கன்னா காசு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வாங்க நம்மளும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். கைஸ் அடித்தான், பாட்டம்லேயே அடிச்சிச்சு. வேறு ஏதோ மீன் நினைக்கிறேன், கல்லை போட்டு உரசுது. இல்லை இல்லை, பாறை தான், நல்லா சைஸு. வேஸ்ட் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாறை நல்லா சைஸாக இருக்கான். ஸோ இதை நம்ம வச்சுக்கலாம். நம்ம 15 கிராம் ஜிக்கில் தான் அடிச்சிருக்கு. ஸோ அவனை வச்சுட்டு அடுத்து ட்ரை பண்ணுவோம். வேஸ்ட்டு இப்போ அடுத்த காஸ்டிங் பண்ண போகிறோம். அண்ணனுக்கு ஒரு சின்ன மீன். அண்ணன் வந்து பூனைக்கு வேணுன்றனால சின்னதை மட்டும் ரெண்டு கொஞ்சம் மீன் மட்டும் எடுத்துக்க போகிறோம். அடிச்சான். எது சாட்டையோட அடிச்சுட்டு ஓடுறான். ரொம்ப சின்னது
படையே வருது.
ராடா.
வாங்க ஓடிடலாம். தப்பு வந்துட்ட போலயே. இல்ல, நிறைய பேர் இருக்காங்க போல ப்ரோ.
நச்சப்பமா இப்படி பூனைக்கு வாயில் நல்லா ஏறிடுச்சு. அதான் அங்கே இது.
ஏன்னா லாஸ்ட் பிடிக்கிற மீன் எடுத்துடலாம், ஃபர்ஸ்டே பிடிக்கிற போட்டுக்கலாம்.
ஆனால் ஹூக்கு நல்லா உள்ளக்க குத்திருச்சு. இவனையும் வச்சுக்க வேண்டியதான் பூனைக்கு. வீடியோ ஆஃப் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. ஸோ இவனுமே நல்ல சைஸு, அதனால் இவனையுமே நான் வீட்டுக்கு எடுத்துக்க போகிறேன். ஜஸ்ட்டில் தான் ஹூக் ஆகிருக்கு. வாப்பா இவனை வச்சுட்டு அடுத்த ட்ரை பண்ணலாம். இங்கே வேறு கல்லுக்கு வந்தோம். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கூட மாட்டலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி தான் ஆகுது காலையில். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா இப்போ பெருசாக ஸ்ட்ரைக்ஸ் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் கிளம்புறேன். ஸோ ஈவினிங் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ நீங்கள் வரீங்கனாலும் ஈவினிங்காக வாங்க. ஹை டைடில் வந்து இப்போ ரொம்ப அலையாக இருக்குது. ஸோ ஃபிஷிங் வரவங்க கொஞ்சம் லோ டைட் இல்லைனா ஹை டு லோ போகிற டைம் அந்த டைம் மாதிரி வாங்க. ஹை டைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்க அலை. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. ஸோ பார்ப்போம். இன்றைக்கி ஃபிஷிங் அவ்வளோதான். ஒரு 2 மீன் தான் கொஞ்சம் சைஸாக லேண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ மீதி 2 வந்து சின்னது தான். மற்றதெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டோம். சரி அப்புறமா மாட்டிரும் பூனைக்கு பொறுமையாக எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சோம். பட்டு ஒரு ஸ்ட்ரைக் கூட ஆகலை. ஸோ 2 மீன் மட்டும் பூனைக்கும் 2 மீன் நாங்களும் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அப்போ அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு. ஸோ இன்னொரு தரமான கண்டென்ட்டோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.